மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கொம் மாஸ்டர்னுடைய ஒரு மிக முக்கியமான வெபினார்ல இணைந்திருக்கிறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், நீங்க எல்லாருமே 2026 A level சரிதானே Commerce பிரிவில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ நீங்க வணிக கல்வி பாடம் Business Studies பாடத்துக்காக ஜாயின் ஆகி இருக்கிறீங்க. சரி பிள்ளைகள், அதாவது உங்களுக்கு தெரியும் வர்ற 8ஆம் மாதம் நீங்க எக்ஸாமுக்கு ரெடி ஆக வேண்டி இருக்குது. எக்ஸாம் நடத்தப்பட இருக்குது. ஸோ அந்த 8ஆம் மாசத்துக்காக நீங்க ரெடி ஆக வேண்டி இருக்கு. அதுல ஆல்மோஸ்ட் நீங்க தியரி பார்ட் வந்து நீங்க முடிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருக்கும். சரிதானே? இப்ப நீங்க செகண்ட் இயரா இருப்பீங்க. இப்போ நீங்க யோசிக்கலாம், ரைட், இவ்வளவு காலமும் நாங்க நிறைய நோட்ஸ் வந்து என்ன செஞ்சிட்டோம், படிச்சு முடிச்சிட்டோம். சில நோட்ஸ் ஞாபகத்துல இருக்கும், சில நோட்ஸ் வந்து மறந்து இருக்கும். இதை எப்படி நாங்க ரிகேப் பண்ண போறோம், அதே மாதிரி ரிகேப் பண்ற விஷயத்தை வச்சுக்கொண்டு நாங்க எப்படி பேப்பருக்குள்ள போக போறோம். சரிதானே? எவ்வளவுதான் படிச்சாலும் சரிதானே, ஒரு 3 மணித்தியாலம் Part 2 பகுதியும் 2 மணித்தியாலம் Part 1 பகுதியும், மொத்தமாக 5 மணித்தியாலம். எக்ஸ்ட்ரா வாசிப்பு நேரம் 10 நிமிஷம்னு சொல்லிட்டு 5 மணித்தியாலம் 10 நிமிடங்கள் தான் என்ன செய்ய போகுது, உங்களுடைய வாழ்க்கைய தீர்மானிக்க போகுது ஒரு பாடத்தின் மூலமாக. அது உங்களுடைய ஜெட் ஸ்கோர்ல அவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும், தாக்கத்தை ஏற்படுத்தும்ங்கிறத மறந்துவிடக் கூடாது. சரிதானே? Commerce பிரிவை பொறுத்தளவுல சரிதானே, பொறுத்தளவுல எங்களுடைய கொமாஸ்டரால பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 3 பாடம் பிரதானமாக நாங்க Paper Class கொண்டு போறதுக்கு இருக்கிறோம். அதுல ஒன்று Accounting, அடுத்தது Business Studies, அடுத்தது எக்கானமிக். சரிதானே? அதுல எக்கானமிக் வந்து உங்களுக்கு மிக விரைவில் நடக்கும். Business Studies வந்து இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு நாங்க ஏர்லியா இன்ஃபார்ம் பண்ண மாதிரி Accounting நடக்கும், இன்றைக்கு நடக்கும். சரிதானே? ரைட். இது இப்படி இருக்கும்போது நாங்க இப்ப Business ஸ்டடீஸுக்குள்ள வருவோம். சரி, Business Studies பொறுத்தளவுல சரிதானே, மொத்தமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் தியரி வைஸா உங்களோட சிலபஸ் வந்து எத்தனை இருக்குது, அதுல நாங்க மிக தெளிவா இருக்கணும். அப்பதான் நாங்க என்ன செய்யலாம், நாங்க ஆன்சர்ஸ் எழுதும் போது எங்களுடைய பேப்பரை நாங்க சிறப்பாக அணுகிறதுக்கு இலகுவாக இருக்கும். சரியோ? கட்டாயம் ஒவ்வொரு பாடத்தையும் எடுத்தீங்கன்னா அக்கவுண்டிங்டா எத்தனை யூனிட்ஸ் இருக்குது, அதே மாதிரி Business ஸ்டடீஸ்ண்டா எத்தனை யூனிட்ஸ் இருக்குது, எக்கனாமிக்குண்டா எத்தனை யூனிட்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயத்தை திட்ட தெளிவாக நீங்க புரிஞ்சிருக்க வேணும்.
இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்க வேணும். அப்படி தெரிஞ்சிருந்தாதான் நாங்க என்ன செய்யலாம், ரைட், முதலாவது கேள்வியில இது சம்பந்தமா கேட்டிருக்கிறான், அப்ப அதுக்கு போயிட்டு நாங்க மீட்டலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மூளை சிந்திக்கும். இது எந்த யூனிட்ல இருந்து கேள்வி எடுத்திருக்கிறான் என்றும் தெரியாது, எவ்விடத்தை நாங்க படிச்சிருக்கோம் என்றும் தெரியாதுன்ற போது சரியான ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று வரும். சரிதானே பிள்ளைகள்? அப்ப நான் இப்ப உங்களுக்கு என்ன செய்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, மொத்தமா உங்களுக்கு இங்க பார்க்கலாம். நான் என்ன செய்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இந்த சிலபஸ் இரண்டாக உடைச்சு வச்சிருக்கிறேன். ஒன்று உங்களோட ஃபர்ஸ்ட் இயர் சிலபஸ், 12ஆம் ஆண்டுக்குரிய சிலபஸ் Business Studies. அதே மாதிரி இங்கால பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா 13, அதாவது உங்களுடைய செகண்ட் இயருக்குரிய சிலபஸ் பிரிச்சு வச்சிருக்கிறேன். அதுல முதலாவது பாத்தீங்கன்னா பிள்ளைகள், உங்களுடைய ஃபர்ஸ்ட் இயர் சிலபஸை பொறுத்தளவுல மொத்தம் எத்தனை யூனிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா 11 யூனிட்ஸ் இருக்குது. அது இல்ல, இந்த 11 யூனிட்ஸ்ல எல்லாமே நான் படிக்கணுமாண்டா எல்லாமே படிச்சுதான் ஆகணும், எல்லாமே படிச்சுத்தான் ஆகணும். ஏனென்று சொன்னா இங்க இருந்து நீங்க அதிகப்படியான மார்க்ஸ் என்ன செய்யலாம், ஸ்கோர் பண்ணி கொள்ளலாம். சரிதானே? இந்த பகுதிகளிலிருந்து இலகுவாக மார்க்ஸ் என்ன செய்யலாம், ஸ்கோர் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? ரைட். அப்ப நாங்க இதை பார்த்து போட்டு ஃபர்ஸ்ட் இயர் சிலபஸ் பார்த்து போட்டு செகண்ட் இயர் சிலபஸுக்குள்ள வருவோம். அப்ப முதலாவது பாருங்க, முதலாவது யூனிட்டை எடுத்து பாத்தீங்களாக இருந்தா இந்த முதலாவது யூனிட் என்ன சொல்லுது பிள்ளைகள்? இந்த முதலாவது யூனிட் என்ன சொல்லுது? முதலாவது யூனிட் என்ன சொல்லுதுண்டா, வணிக அடிப்படைகள், வணிக சூழல். வணிக அடிப்படைனா என்ன, வணிகம் என்றா என்ன, சரிதானே? அதே மாதிரி வணிகத்தினுடைய சூழல்னு சொல்றது என்ன அப்படின்ற விஷயம் சம்பந்தமாக பேசுது. அப்ப அது சம்பந்தமான விடயம் தான் பேப்பர்லயும் இருக்க போகுது முதலாவதாக. அதே மாதிரி இரண்டாவது பாருங்க, வணிக சமூக ரீதியான பொறுப்புகள் கமா விழுமியங்கள். அப்ப வணிகம் ஒன்று இருக்குமாக இருந்தா அதுக்கு சமூக ரீதியான என்னென்ன பொறுப்பு இருக்கு, அதே மாதிரி என்னென்ன விழுமியங்கள் இருக்குது. இது ரெண்டாவது யூனிட். மூன்றாவது யூனிட் பாத்தீங்கன்னு சொன்னா அரசுடன் தொடர்புகளை பேணியவாறு வணிகங்களை நடாத்தி செல்லுதல். அதாவது அரசாங்கம்ங்கிறது ஒரு நிறுவனத்தினுடைய செயற்பாட்டுல எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துது, சரிதானே? ஒரு அரசினுடைய செயற்பாட்டுக்கு ஒரு வணிகமானது எப்படியான செயற்பாட்டையும் பங்களிப்பையும் வழங்குது என்ற விஷயம் சம்பந்தமாக நாங்க இங்க பார்ப்போம். சரியோ? இவ்வளவும் பார்த்து முடிச்சு போட்டு அடுத்தது வருவோம் நாலாவது யூனிட், வணிக அமைப்புகள். வணிக அமைப்புகள் மிக இலகுவானது, கொஞ்சம் பெருசா இருக்கும், பட் இலகுவான யூனிட். சரிதானே? அதாவது தனியார் துறைண்டா என்ன, அரசு துறைண்டா என்ன, அந்த அரசு துறை தனியார் துறைகள்ல என்னென்ன வணிக அமைப்புகள் இருக்குது, அதனுடைய பண்புகள் என்ன, அதனுடைய அனுகூலம் பிரதிகூலங்கள் என்ன, ஒப்பீட்டு ரீதியான நன்மைகள் என்ன, ரைட்? இப்படியான விடயங்களை நாங்க பார்ப்போம். இதெல்லாம் நீங்க படிச்ச விஷயம். இவ்விடத்தை நான் மைண்ட் மேப்பா உங்களுக்கு ரிவைண்ட் பண்றேன். இதை வச்சு கொண்டுதான் நீங்க என்ன செய்ய போறீங்க, பேப்பர்ஸுக்குள்ள போக போறீங்க. ரைட். அஞ்சாவது முயற்சியாண்மை, ஆண்டர்பிரைனர்ஷிப் சம்பந்தமாக படிச்சிருப்பீங்க. ஆண்டர்பிரைனர்ஷிப்னா என்ன, அதுக்கும் வணிகத்துக்கும் வணிகருக்கும் இடையிலான டிஃபரெண்ட் என்ன, இப்படியான விஷயங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி சிறிய நடுத்தர வணிகம் ஆறாவது யூனிட். அடுத்தது ஏழாவது யூனிட்ல பார்க்க போறீங்க பணம், நிதி நிறுவனங்கள். அதே மாதிரி இந்த பணம் நிதி நிறுவனங்கள் எப்படி ஒரு நிறுவனத்துக்கு, ஒரு கம்பெனிக்கு அல்லது ஒரு தனியுடைமை வணிகத்துக்கு எப்படியான செல்வாக்கு செலுத்துது, எப்படி பங்களிப்பு வழங்க போகுது, இந்த விஷயங்கள் சம்பந்தமா பார்த்திருப்பீங்க. சரிதானே? அதுக்கு பிறகு வாரீங்க காப்புறுதி. காப்புறுதிண்டா என்ன, என்னென்ன காப்புறுதிகள் இருக்குது, அந்த காப்புறுதிகள்ல என்னென்ன தத்துவங்கள் இருக்குது, சரிதானே? எந்த காப்புறுதி என்ன அனர்த்தத்துக்கு பொருந்தும் அல்லது இடருக்கு பொருந்தும் அப்படின்ற விஷயங்கள் சம்பந்தமாக எல்லாம் படிச்சிருப்பீங்க. சரியோ? அதே மாதிரி ஒன்பதாவது யூனிட்டுக்கு வந்தீங்கன்னா எவ்வளவு நீங்க செஞ்சிருக்கிறீங்க, அதாவது வணிகத்துடைய சூழல் என்ன, சமூக பொறுப்பு என்ன, அரசுடன் தொடர்புடைய வணிக நடவடிக்கை எப்படி செய்யறது, வணிக அமைப்பு என்ன, முயற்சியாண்மை என்ன, சிறிய நடுத்தர வணிகம் என்ன, பணம் மற்றும் நிதி ரீதியான நிதி நிறுவனங்கள் என்ன, காப்புறுதி என்ன, எல்லாமே படிச்சுட்டீங்க. இதெல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நாங்க என்ன செய்ய போறோம், தொடர்பாடல் செய்ய போறோம். அது எங்கட நிறுவனத்துக்குள்ளேயா இருக்கலாம் அல்லது நிறுவனத்துக்கு வெளியே இருக்கலாம். தொடர்பாடல் செஞ்சா தான் என்ன செய்யலாம், நாங்க நிறுவனத்தை கொண்டு போய் நடத்த முடியும். ஆகவே தொடர்பாடல்னா என்ன, தொடர்பாடல் எப்படி நடைபெறும், எவ்வாறான வகைகள்ல தொடர்பாடல் இடம்பெறும், அந்த தொடர்பாடல் மூலங்கள்ல காணக்கூடிய அனுகூலம் பிரதிகூலங்கள் என்ன, அப்படியான விஷயங்கள் எல்லாம் நாங்க பார்ப்போம். அதே பிறகு பாத்தீங்களாக இருந்தா 10வது போக்குவரத்து வழங்கல் சேவை. சரிதானே? அதாவது போக்குவரத்து எப்படி ஒரு நிறுவனத்துக்கு பங்களிப்பு செய்ய போகுது, அதே மாதிரி சப்ளை செயின் எப்படி இருக்க போகுது, அதாவது நாங்க உற்பத்தி செஞ்சிட்டோம்னா அதை எப்படி நாங்க எங்களுடைய நுகர்வாளர்கள்ட்ட கொண்டு போயிட்டு சேர்க்கிற, சரிதானே? எப்படி களஞ்சியப்படுத்தி வைக்கிற பொருட்களை, அப்படியான விஷயங்கள்லாம் இந்த 10வதுல படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி 11வதுல சர்வதேச வியாபாரம். சரிதானே? உள்நாட்டுக்குள்ள வியாபாரம் செஞ்சிட்டீங்க, இப்ப சர்வதேச ரீதியாக வியாபாரத்துல ஈடுபட போறீங்கன்னா அதுக்கு என்னென்ன மாதிரியான விடயங்கள்ல நீங்க கவனம் செலுத்த வேணும் அப்படின்ற விஷயம் சம்பந்தமாக இந்த 11வது யூனிட்ல நீங்க படிச்சு முடிச்சிருப்பீங்க. சரிதானே? இப்ப நான் Paper உங்களுக்கு காட்டக்குள்ள இதையும் அதையும் வச்சு ஒப்பிட்டு காட்டுவேன். அந்த டைம்ல உங்களுக்கு என்ன செய்யும், இது தெளிவாக விளங்கும். இதுக்காகத்தான் சார் என்ன செஞ்சிருக்கிறாரு, இதை விடத்தை கதைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரியான பிள்ளைகள்? ரைட். இப்ப செகண்ட் இயர் சிலபஸுக்கு நீங்க வந்தீங்களாக இருந்தால் ரைட், செகண்ட் இயர் சிலபஸுக்குள்ள வந்தீங்களாக இருந்தா ரைட், இப்ப பாருங்க, இங்கால மொத்தம் 1 2 3 4 5 6 7 யூனிட்ஸ் இருக்குது. அப்ப இங்க ஃபர்ஸ்ட் இயர்ல 11 யூனிட்டும் இங்கால 7 யூனிட்டும் மொத்தமாக 18 யூனிட்ஸ் இருக்குது. அதுல முதலாவது பாத்தீங்களாக இருந்தா, இது நாங்க முதலாவது யூனிட் செகண்ட் இயருக்குரிய எடுப்போமாண்டா 12வது யூனிட், அதாவது செகண்ட் இயருக்குரிய ஃபர்ஸ்ட் யூனிட் வணிக முகாமைத்துவம். வணிக முகாமைத்துவம், வணிகம்டா என்னன்னு பார்த்தா அதை முகாமை செய்ய போறோம் எப்படிங்கிறது தான் வணிக முகாமைத்துவம். அதே மாதிரி 13வது யூனிட் வணிகத்தில் நிறைய செயற்பாடுகள் நடக்கும், அந்த செயற்பாடுகளை நாங்க எப்படி முகாமைத்துவம் செய்ய போறோம். அதே மாதிரி 14வது சந்தைப்படுத்தல். நாங்கள் பொருட்களை உற்பத்தி செஞ்சு வச்சுட்டோம், அந்த உற்பத்தி செஞ்ச பொருட்களை எல்லாம் எப்படி நாங்க என்ன செய்ய போறோம், விற்பனை செய்ய போகிறோம், எப்படி நாங்க எங்களுடைய இலக்கு சந்தையை நோக்கி கொண்டு போக போறோம். சரிதானே? அப்படியான விஷயங்கள்ல நாங்க கவனம் செலுத்துவோம். அதுக்கு பிறகு நாங்க எங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்ளணும், வணிக நிறுவனத்தை நடத்தி செல்லணும்னா நிதி தேவை. அந்த நிதியை நாங்க எங்க இருந்து பெற்றுக்கொள்ற, அதை எப்படி நாங்க செலவழிக்கிற என்ற விஷயத்தில முகாமைத்துவம் தான் நிதி முகாமைத்துவமாக இருக்க போகுது. அதுக்கு பிறகு 16வது யூனிட் மனிதவள முகாமைத்துவம். அதாவது ஒரு நிறுவனம் எடுத்தீங்கன்னா அங்க ஊழியர்கள் இருப்பாங்க, அந்த ஊழியர்கள்ட்ட இருந்து எப்படி நாங்க வேலையை பெற்றுக்கொள்ற, அவங்கள வச்சு எப்படி நாங்க வேலை வாங்குற, வேலை வாங்கினா அவங்களுக்கு எப்படி நாங்க காசு கொடுக்குற, இப்படியான விடயங்களோடு தொடர்புடையதுதான் இந்த மனிதவள முகாமைத்துவம். அது பிறகு 17வது யூனிட் தகவல் முறைமை. அதாவது ஒரு வணிக நிறுவனத்தை எடுத்தீங்கன்னா தகவல் முறைமையினூடாக, அதாவது இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் ஊடாக எப்படி ஒரு வணிக நிறுவனத்தை ஒரு சிஸ்டமேட்டிக்கா கொண்டு போறது என்ற விஷயங்களும், அதே மாதிரி வணிக நிறுவனம் ஒன்று நாங்க ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொன்னா கட்டாயம் வணிகத்துக்கான திட்டம் இருக்கணும், அதை நாங்க எப்படி செய்யற அப்படின்ற விஷயங்களை உள்ளடக்கியது 18வது யூனிட் வணிக திட்டமாகவும் இருக்க போகுது. இந்த ஓர்டர்ல தான் பிள்ளைகள் உங்களுக்கான பேப்பரும் அமைய போகுது. இந்த ஓர்டர்ல தான் என்ன செய்யும், உங்களுக்கான Paper அமைய போகிறதுங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சு வைக்க வேணும். சரிதானே? அதுக்கிடையில சரிதானே, அதுக்கு இடையில நான் ஒரு விடயத்தை நான் என்ன செய்ய போறேன், உங்களுக்கு காட்ட போறேன். அதாவது உங்களுடைய பேப்பருடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்க போகுது. ஸ்ட்ரக்சர் மீன்ஸ் அதாவது என்ன மாதிரி அமைப்புல பேசிக்கா உங்களுடைய Paper இருக்கும், அதுக்கான மார்க்ஸ் அமைப்பு எப்படி இருக்கும் என்று சொல்லிட்டு பார்த்துட்டு நான் என்ன செய்வோம், பேப்பருக்குள்ள போவோம். சரிதானே? அப்ப இந்த விடயம் உங்களுக்கு கிளியரா? மொத்தம் எத்தனை யூனிட் இருக்குது? உங்களுடைய ஃபர்ஸ்ட் இயர் சிலபஸ்ல 11 யூனிட், செகண்ட் இயர் சிலபஸ்ல 7 யூனிட், மொத்தமாக 18 யூனிட்ஸ் இருக்குது. அப்ப எல்லா யூனிட்டுக்குள்ள இருந்து கேள்வி வரும். நாங்க இதுல இருந்து கேள்விகளை சூஸ் பண்ண போறோம், அதுக்கு விடையளிக்க போறோம்ங்கிறதுல மிகவும் முக்கியமாக கண்ணும் கருத்துமா நாங்க இருக்கணும். சரிதானே?
ரைட், அடுத்தது பாருங்க Paper ஸ்ட்ரக்சர். சரிதானே? Paper ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி ஒரு அமைப்புல தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ரைட், முதலாவது பாருங்க பிள்ளைகள், உங்களுடைய Business ஸ்டடீஸை பொறுத்தளவுல உங்களுடைய Paper ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னா Part 1 Part 2, Part 1 Part 2. அதுக்கு Part 1க்கு 100 மார்க்ஸ், அதுக்கு 2 மணித்தியாலம் உங்களுக்கு Time தருவான். அதே மாதிரி Part 2 பகுதியில 100 மார்க்ஸ், 3 மணித்தியாலமும் 10 நிமிடங்களும் Time தருவான். 10 நிமிடம் வாசிப்பு நேரமாக இருக்கும். சரிதானே? நான் ஷேர் பண்ணிருக்கிறது எஸ் உங்களுக்கு தெரியுது. ரைட், அப்போ இந்த அடிப்படையில இருக்கும். அப்ப நல்லா பாருங்க, எத்தனை மார்க்ஸுக்கு உங்களோட Paper வரப்போகுது? 200 மார்க்ஸுக்கு உங்களுக்கான Paper வரப்போகுது. 200 மார்க்ஸுக்கு Paper வரப்போகுது. அப்ப 200 மார்க்ஸுக்கு படிச்சீங்கன்னா வார மார்க்ஸ் என்ன செய்வான், ரெண்டா பிரிச்சு உங்களுடைய ஃபைனல் மார்க்ஸாக கணக்கெடுப்பான். சரிதானே? அப்ப அதுல நாங்க முதலாவது Part 1 எடுத்தோமாக இருந்தா அது 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். என்ன பகுதி? 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். 3 பகுதின்னு சொல்லக்குள்ள எப்படி? முதலாவது தொடக்கம் 30 கேள்விகள் MCQ அமைப்புல இருக்கும். கேள்வி கேட்பான், அல்லது ஒரு கேஸ் ஸ்டடி தருவான், அல்லது இடைவெளியில இணைக்கிற மாதிரி இருக்கும். சரிதானே? நேரடி கேள்வி கேட்பான் அல்லது மறைமுகமாக கேட்கலாம் என்ற அடிப்படையில. சரிதானே? ஒரு கேள்வியை தந்து போட்டு 5 விடைகள் தருவான். இதுல மிக பொருத்தமானதை தெரிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவான். அப்ப 30 கேள்விகள் 2 மார்க்ஸ்கள் வீதம் 60 புள்ளிகள் உங்களுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். ஆனா இவ்வளவுக்கும் நாங்க எவ்வளவு டைமை செலவழிக்க போறோம்ங்கிறது ஒரு கேள்விக்குறி. அதெல்லாம் நாங்க Paper செய்யக்குள்ள ஸ்ட்ராட்டஜியாக பார்ப்போம். அடுத்தது பாருங்க, 31வது கேள்வியிலிருந்து 40வது கேள்வி வரைக்கும் ஃபில்லிங் the blanks, இடைவெளி நிரப்புக அப்படின்னு தருவான். சரிதானே? 2 2 இடைவெளிகள் அல்லது 4 4 இடைவெளிகள் நிரப்புற மாதிரி ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு வித்தியாசமாக அவன் உங்களுக்கு தருவான், மார்க்ஸ் அலோகேட் பண்ணி தருவான். அப்ப அதுல எப்படி செய்வான் அப்படின்னு சொன்னா 2 மார்க்ஸ்கள் வீதம் 10க்கும் 20 புள்ளிகள் என்ன செய்வான், உங்களுக்கு வழங்குவான். அடுத்தது பாருங்க, 41ல இருந்து 50 வரைக்கும் நேரடி கேள்விகள் கேட்பான். 4 தருக, சரியா? இதுல 4 தருக, இந்த விடயங்கள் 4 தருக, குறிப்பிடுக, சுட்டி காட்டுக அப்படின்ற மாதிரி கேள்விகள் தருவான். இது விளக்குறதா இருக்காது, நேரடியாக ஆன்சர் எழுதுற மாதிரி இருக்கும், நேரடி கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்ப அதுக்கு என்ன செய்வான், 2 புள்ளிகள் வீதம் 10 கேள்விகளுக்கு 20 மார்க்ஸ் தருவான். ஆக மொத்தமாக எவ்வளவு உங்களுக்கு Part 1ல 100 மார்க்ஸ் வந்துடும். இப்ப அடுத்த 100 மார்க்ஸ் எங்க போய் எடுக்க போறீங்க? Part 2 பகுதியில. இந்த Part 2 பகுதிக்கு வந்தீங்களாக இருந்தா இந்த Part 2 பகுதி முதலாவது Part 1 Part 2 சொல்லிட்டு இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கும். இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கும். இரண்டாக பிரிச்சுட்டு அதுல ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருப்பான். சரிதானே?
இரண்டு பகுதியிலையும் இருந்து ஆக குறைந்தது எத்தனைன்னு சொல்லி அவர் சொல்லுவார். நான் இப்போ உங்களுக்கு பேப்பரை காட்டுவேன். சரியா? ஆக குறைஞ்சது இத்தனை கேள்விய தெரிவு செய்யுங்க, ஏதாவது ஒரு பகுதியிலிருந்து மிச்சத்தை அடுத்த பகுதியிலிருந்து தெரிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்ப அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காட்டுவேன். சரி பிள்ளைகள், அப்ப இங்க பாருங்க, முதல் இதை பார்த்து கொள்ளுங்க. அப்ப அதன் அடிப்படையில 3 கேள்வி தெரிவு செய்வீங்களா இருந்தால் Part 1ல 60 மார்க்ஸ் கிடைக்கும். அல்லது 2 கேள்வி தெரிவு செய்வீங்களா இருந்தால் 40 மார்க்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி Part 2ல 2 தெரிவு செய்வீங்களா இருந்தால் 40 மார்க்ஸ். அதே மாதிரி 3 தெரிவு செய்வீங்களா இருந்தால் 60 மார்க்ஸ் என்ற அடிப்படையில கிடைக்கும். அப்ப ரெண்டையும் கூட்டப்புக்குள்ள எப்படியோ 100 மார்க்ஸ் வரும். சரிதானே? ஒரு பகுதியிலிருந்து மொத்தமா நீங்க 4 கேள்வி சூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி Part 2 எடுத்தீங்கனாலும் மொத்தமா 4 கேள்வியை சூஸ் பண்ணி போட்டு அடுத்த பகுதியில ஒரு கேள்வி என்ன செய்யலாது, சூஸ் பண்ண முடியாது. சரிதானே? இந்த அமைப்புலதான் உங்களுக்கு இருக்கும். அப்ப நான் உங்களுக்கு அதை தெளிவா Paper ஊடாக காட்டலாம். நான் பேப்பரை ஷேர் பண்றேன், உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? இது வந்து கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சை. சரிதானே? வணிக கல்வியினுடைய Part 1 பகுதி 2024. உங்களோட சீனியர் பேட்சுக்கு சீனியர் பேட்ச், அதாவது சூப்பர் சீனியர் ஆக்கள்ற பேட்ச் தான் இந்த பேப்பருக்குரிய பேட்ச். சரிதானே? அப்ப இதுல என்ன செய்திருக்கிறான்டா இங்க உங்களுக்கு பார்க்கலாம். முதலாவது 1 தொடக்கம் 30 கேள்விகள் இருக்குது. அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இங்க சொல்லியிருக்கிறான். இந்த பெட்டிக்குள்ள இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கட்டாயம் வாசிக்கப்பட்டிருக்கணும். அப்பதான் என்ன செய்யலாம், Paper அணுகிறதுக்கு உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அப்ப இந்த பாக்ஸை நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணிட்டு வாசிக்கிறேன்னு பாருங்க. எல்லா வினாக்களுக்கும் இவ்வினாத்தாளிலேயே விடை எழுதுக. சரிதானே? எல்லா வினாக்களுக்கும் இதுலேயே விடை எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு பாருங்க, இதுல விடை அளிக்கிற நீங்க இங்க இன்னும் ஒரு விடையை சொல்லியிருக்கிறான். மேலே தரப்பட்டுள்ள இடைவெளியில் உமது சுட்டனை தெளிவாக எழுது. அப்ப சுட்டன் என்ன செய்யணும், கட்டாயம் எழுதப்பட்டிருக்கணும். ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுலேயே தான் நீங்க என்ன செய்ய போறீங்க, ஆன்சர் எழுத போறீங்க. ஆக 1 தொடக்கம் 30 வரை உள்ள வினாக்களுக்கு சரியான விடையை தெரிவு செய்து அதன் இலக்கத்தினை தரப்பட்டுள்ள புள்ளிக்கோட்டில் என்ன செய்யட்டாம், இடட்டாம். அப்ப கீழே அவர் என்ன செஞ்சிருப்பாரு, ஆன்சர் தந்து போட்டு அது பக்கத்துல ஒரு புள்ளி இடைவெளி ஒன்று தந்திருப்பாரு. அதுல நீங்க இட்டீங்கன்னா சரி. அதுக்கு பிறகு பாருங்க, 31 தொடக்கம் 50 வரை உள்ள வினாக்களுக்கு சுருக்கமான விடைகளை தரப்பட்டுள்ள புள்ளிக்கோட்டின் மீது எழுதுக. அதுல 31ல இருந்து 40 வரைக்கும் சரிதானே நீங்க இடைவெளி நிரப்புறதாகவும், 41ல இருந்து 50 வரைக்கும் எப்படி இருக்கும், நீங்க நேரடி கேள்வி விடை எழுதுற மாதிரியும் இருக்கும். சரிதானே? ஒவ்வொரு வினாக்கும் 2 புள்ளிகள் வீதம் என்ன செய்யும், வழங்கப்படும். ஆகவே 50 கேள்விகளுக்கு விடை அளிச்சிங்கன்னு சொன்னா உங்களுக்கு மொத்தமாக 100 புள்ளிகள் கிடைக்க போகுது. இதுதான் முதலாவது இன்ஸ்ட்ரக்ஷனாக நீங்க என்ன செய்யணும், இவ்விடத்தை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஆக இங்க பாருங்க, முதலாவது கேள்வி என்ன செய்யறார் அப்படின்னு சொன்னா அந்த முதலாவது யூனிட்டுக்குள்ள இருந்து எடுப்பார். அதாவது பொருட்கள் சேவைகளை தந்து போட்டு இதுல பொருட்கள் மட்டும் எது, சேவை மட்டும் எது, அல்லது தேவை விருப்பம் சம்பந்தமாக தந்து போட்டு இதுல தேவைகளுக்குரிய பண்பு எது, விருப்பங்களுக்குரிய பண்பு எது அப்படின்ற அடிப்படையில முதலாவது கேள்வியை போடுவான். அதே பிறகு என்ன செய்வான், உள்ளீடுகள் சிலவற்றை தருவான். தந்து போட்டு இதுல தொற்றுணரக்கூடியது எது, தொற்றுணர முடியாதது எது என்ற அடிப்படையில கேட்பான். சரிதானே? அந்த அடிப்படையில முதலாவது யூனிட் இன்ஃபுளுன்ஸ் இதுல இருக்கும். சரிதானே? முதலாவது யூனிட்ல இருந்து 1 2 3 கேள்விகள் எடுத்து போட்டு என்ன செய்வான். அதே பிறகு நாலாவது யூனிட்டுக்குள்ள வருவான். வணிக அமைப்புக்குள்ள 2007ஆம் ஆண்டு 7ஆம் இலக்க கம்பெனி சட்டம் சம்பந்தமாக கதைப்பார். சரிதானே? அதே மாதிரி ஐந்தாவது கேள்வியும் அதனோடு வணிக அமைப்போடு தொடர்புடையதுதான். சரிதானே? அந்த அடிப்படையில இது அப்படியே நாங்க பார்த்த ஓர்டர்ல போய்கிட்டே இருக்கும். பார்த்த ஓர்டர்ல போய்கிட்டே இருக்கும். போய்கிட்டு என்ன செய்யும், 30 கேள்விகள் முடிஞ்சா பிறகு, சரிதானே, 30 கேள்விகள் முடிஞ்சா பிறகு என்ன நடக்கும்டா, 31ல இருந்து 40 வரைக்கும் இடைவெளி நிரப்புற பகுதியாக வந்து சேரும். இடைவெளியெல்லாம் நிரப்பி முடிச்சா பிறகு நாங்க என்ன செய்வோம், எங்களுடைய 40 கேள்விகளை முடிச்சா பிறகு அங்கால 41ல இருந்து வருவோம். 41ல என்ன நடக்கும்னு சொன்னா இந்த மாதிரி கெப்பை ஃபில் பண்றது. அதே மாதிரி நேரடியாக கேள்விகள் கேட்டிருப்பான், நேரடியாக கேட்டிருப்பான். அதுக்கு என்ன செய்யணும், நாங்க இப்படி விடை எழுத வேண்டி இருக்கும். இது வந்து கீ. சரிதானே? உங்களோட ஸ்கீம் வந்து இதுதான். அதனால நான் அதையே உங்கள்ட்ட விடத்தை காட்டுறேன். சரிதானே? அப்ப 50 கேள்விகளுக்கு நாங்க விடத்தை முடிச்சு போட்டு என்ன செய்வோம், எங்களுடைய Part 2 பகுதிக்கு நாங்க வருவோம். சரிதானே? இந்த Part 2க்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நான் என்ன செய்ய போறேன்னா, உங்களுக்கு இந்த முறை எழுதின பெச்சாக்கள் 2025 குறியாக்கள், அதாவது 2026ல எழுதியிருந்தாங்க, அவங்களுடைய Paper எடுத்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரிதானே? சொல்ல போறேன். அப்ப முதலாவது பாருங்க பிள்ளைகள், இதுல வணிக கல்வி Part 2 மேலதிக வாசிப்பு நேரம் சரிதானே 10 நிமிடங்கள்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்களாக இருந்தால் 3 மணித்தியாலங்கள் என்ன செய்வாரு, உங்களுக்காக தரப்போறாரு. சரிதானே? அப்ப 3 மணித்தியாலமும் 10 நிமிடங்களும் இருக்க போகுது. அதே மாதிரி அறிவுறுத்தல்களை வாசிங்களாக இருந்தா இதுதான் அந்த அறிவுறுத்தல். ஒவ்வொரு பகுதியிலிருந்து ஆக குறைந்தது 2 வினாக்களேனும் தெரிவு செய்து. அப்ப ஏதாவது ஒரு பகுதியில 2 தெரிவு செஞ்சீங்கன்னா மிச்ச பகுதியிலிருந்து 3 கேள்விகளுக்கு தெரிவு செஞ்சு மொத்தம் என்ன செய்யணும், 50 கேள்விகளுக்கு நீங்க 5 கேள்விகளை நீங்க தெரிவு செய்ய வேண்டி இருக்கும். சரிதானே? 5 கேள்வியை நீங்க என்ன செய்யணுமா, தெரிவு செய்ய வேண்டி இருக்குமாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன செய்யறாரு, இதுல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தாராரு. எல்லா அதுல கவனமா இருக்கணும். சரிதானே? அப்ப 4 பகுதியில தெரிவு செஞ்சு போட்டு மற்றதுல ஒன்றை தெரிவு செஞ்சு போட்டு 5 எழுதிட்டு வாரது இல்லை. சரியா? அப்ப இங்க பாருங்க, முதலாவது பகுதி எடுத்து பாத்தீங்களாக இருந்தா இதுல முதலாவது பகுதியில உங்களுடைய முதலாவது யூனிட் சம்பந்தமாக கதைச்சிருப்பாரு. அதாவது இந்த முதலாவது யூனிட்டுக்குரிய சிலபஸ்ல பார்த்த வணிக அடிப்படைகள், அதே மாதிரி வணிக சமூக ரீதியான பொறுப்புகள், விழுமியங்கள் சம்பந்தமாக கதைச்சு இருப்பாரு. இப்ப பாருங்க, அதே விடயமாக இருக்கும்.
இங்க பாருங்க, வாடிக்கையாளர் தேவை விருப்பம் என்ன, பொருளாதார அபிவிருத்திக்கு எவ்வாறு வந்து பங்களிப்பு செய்ய போகுது, அதே மாதிரி வாடிக்கையாளர் கவர்றதுக்கு என்ன மாதிரியான விடயங்கள், அதே மாதிரி அக்கறையுடைய தரப்பினர் யாரு, சரிதானே, இப்படியான விஷயங்கள். அதே மாதிரி உங்களுடைய ரெண்டாவது கேள்விக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னா பங்குடைமை, அதே மாதிரி கம்பெனி, வரையறுக்கப்பட்ட தனியார் கம்பெனி என்ற அடிப்படையில வணிக அமைப்புகள் நான்காவது யூனிட்டுக்குள்ள வருவார். சரிதானே? அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா முயற்சி ஆண்மை ஐந்தாவது யூனிட்டுக்குள்ள வருவார். சரிதானே? அதுக்கு பிறகு பணம் வங்கி சம்பந்தமாக ஏழாவது யூனிட்டுக்குள்ள வருவார். சரிதானே? அதுக்கு பிறகு அப்படியே போய்கிட்டு இருக்கும் போது என்ன செய்வாரு, உங்களுடைய அதாவது ஏற்பாட்டியல் எண்ணியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வணிகம் ஒன்று கிடைக்கக்கூடிய அனுகூலம் என்ன அதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டச் பண்ணுவாரு இந்த தகவல் தொடர்பாடல் சம்பந்தமாக. அதுக்கு பிறகு பாருங்க, அந்த ஏழாவது யூனிட்லயே கொஞ்சம் விஷயங்களை இங்க கேட்கிறாரு. அதுக்கு பிறகு போக்குவரத்து வழங்கல் சேவைகள் சம்பந்தமாக வாராரு. அதுக்கு பிறகு அப்படியே உங்களுடைய 11வது யூனிட்டுக்கான சர்வதேச வணிகம் சம்பந்தமாக வரப்போறார், சர்வதேச வியாபாரத்துக்குள்ள வரப்போகிறார். சரிதானே? சோ இந்த அமைப்புல உங்களுடைய Part 2ல முதலாவது பகுதி இருக்கும். ஆக இந்த பகுதியில இருந்து ரெண்டு நீங்க தெரிவு செஞ்சீங்களாக இருந்தா இதுல இருக்கக்கூடிய Part 2 பகுதியில என்ன செய்யணும், நீங்க 3 கேள்விகளை தெரிவு செய்ய வேண்டி இருக்கும். சரிதானே? அப்ப மொத்தமாக இந்த 4 கேள்விகளுக்கும் என்ன செய்யறல, விடை அழிச்சு போட்டு Part 2 பகுதியில போயிட்டு, அதாவது Part 2ல Part 2 பகுதியில போயிட்டு ஒன்றை மட்டும் தெரிவு செஞ்சு ஆன்சர் எழுதிட்டு வந்தா உங்களுக்கு என்ன செய்யாது, மார்க்ஸ் கிடைக்காது. அதுல ரொம்ப கண்ணும் கருத்தமா இருக்கணும். சரிதானே? அதே பிறகு பாத்தீங்களா இருந்தா Part 2 பகுதியில Part 2 பகுதிக்குள்ள வந்தீங்கன்னா அஞ்சாவது கேள்வி ஸ்டார்ட் ஆகும். அஞ்சாவது கேள்வியில பாத்தீங்களாக இருந்தா என்னது, உங்களோட செகண்ட் இயர் சிலபஸை அவர் கொண்டு வருவார். அப்ப செகண்ட் இயர் சிலபஸுக்கு போனீங்களா இருந்தா அதுல முதலாவது யூனிட்டா என்ன இருக்கும், வணிக முகாமைத்துவம் என்ற விடயமாக இருக்கும். அப்ப வணிக முகாமைத்துவம்டா என்ன, அதுல செயற்பாட்டு முகாமைத்துவம் அடுத்தது வரும். அந்த செயற்பாட்டு முகாமைத்துவம் முடிஞ்ச உடனே பாருங்க ஆறாவதுக்குள்ள வரப்போது அதுல சந்தைப்படுத்தல் கேட்கிறார். 14வது யூனிட் சந்தைப்படுத்தல் போய்கிட்டு இருக்கும் போது அடுத்ததாக அப்படியே போய்கிட்டு இருக்கும் போது பாருங்க, சரிதானே, சந்தைப்படுத்தல் எல்லாம் முடிய அங்கால அவர் வாரார் முயற்சி மூலதனம் சம்பந்தமான விடயம், அதாவது நிதி முகாமைத்துவத்துக்குள்ள வாரார். ஏழாவது நிதி முகாமைத்துவத்துக்குள்ள அப்படியே வரக்குள்ள என்ன செய்யறார், HR மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள வாரார், அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் Management, மனித வள முகாமைத்துவத்துக்குள்ள வாரார். அது பிறகு எட்டாவது கேள்விக்குள்ள வரக்குள்ள பாத்தீங்கன்னா இதுல உங்களோட தகவல் முறைமையும் அதே போல வணிக திட்டத்தோடு தொடர்புடைய விஷயங்களும் இதுக்குள்ள அவர் என்ன செய்வார், கொண்டு வருகிறார். சோ ஒரு ஓர்டர்ல போய்கிட்டு இருக்கு தானே. சோ இந்த ஓர்டர் என்ன செய்யலாம், நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரிதானே? இப்ப இதுதான் உங்களுடைய Part 1 பகுதியில நாங்க பார்த்த விடயம். அதே மாதிரி Part 2 எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்த விடயம். சரிதானே பிள்ளைகள்? அப்ப இதுல இருக்கிற விடயத்தை நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா தெளிவாக நான் சொல்ற விஷயங்களை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது நான் உங்களுக்கு எடுத்திருக்கிறேன் இந்த முறை எழுதினாக்கள்ற, அதாவது 2025 உங்களோட சீனியர்ஸினுடைய Paper. சரிதானே? இது வேணுமெண்டா நான் உங்களுக்கு குரூப்ல போட்டு விடுவேன். அதே மாதிரி இது வந்து பாத்தீங்களா இருந்தால் உங்களுடைய சூப்பர் சீனியர் 2024ஆம் ஆண்டு பேச்சுக்குரியது. நான் ரீசன்ட் Paper எடுத்து விளங்கப்படுத்துறதுக்கு காரணம் சரிதானே, அப்டேட்ஸோட இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஈஸியாக விளங்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி ஸ்டடி பிளான்லையும் நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறேன், உங்களுக்கான சிலபஸ் வந்து எப்படி இருக்கும், அந்த சிலபஸ்ல இருந்து எப்படி Paper எடுக்கிறாங்கன்ற விஷயத்தையும் இப்போ நான் என்ன செஞ்சிருக்கிறேன், தெளிவாக காட்டி இருக்கிறேன். சரிதானே? இதுகள்ல ஏதாவது டவுட்ஸ் இருக்குமா இருந்தா முதல்ல அதை நான் கிளியர் பண்ணி எடுத்துட்டோம்னா அடுத்ததான் என்ன செஞ்சிடலாம், ஓர்டர்ல இருந்து Part 1 Part 2 அடிப்படையில நாங்க மெல்ல மெல்லமா எங்களுடைய Paper பகுதியை செய்யறதுக்கு நாங்க ஆரம்பிக்கலாம். இதுல ஏதாவது டவுட் இருந்தா கட்டாயம் எனக்கு என்ன செய்யுங்க, கேட்டுக்கொள்ளுங்களா.